வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தொகுதி யாதவ மகாசபை சார்பாக மாவீரன் அழகு முத்துக்கோன் 267வது குரு பூஜை விழா வெகு சிறப்பான முறையில் 11/7/2024 வியாழக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் ஆற்காடு அண்ணா சிலை டர்னிங் அருகில் சீரும் சிறப்போடும் அவருடைய திருவுருவப்படத்தை வைத்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மலர் மாலை அணிவித்து பூத்தூவி அவருடைய 267ஆம் ஆண்டு குரு பூஜை விழாவை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். இதில் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் உள்ள அனைத்து யாதவ பொறுப்பாளர்கள் மற்றும் பெரியோர்கள், சான்றோர்கள், இளைஞர்கள் அனைவரும் கலந்து கொண்டு மாவீரன் அழகு முத்துக்கோன் அவருடைய படத்திற்கு பூத்தூவி வணங்கினார்கள். அதைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றிகள் தெரிவிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டன.